கரூர் ஸ்டாம்பீட் வழக்கில் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி 4 பேர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க. இன்னைக்கு அந்த மனு விசாரணைக்கு வருது. அந்த 4 பேரில் ஒருத்தர் GS மணி, அவர் பாஜக அட்வொகேட், அவர் விட்டுறலாம். அதை தவிர மீதி 3 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க 3 பேருமே கரூரில் இறந்து போன அந்த Victim தரப்பை சார்ந்தவர்கள். அதில் பிரத்திக்னு ஒரு பையன், கரூர் ஏமூர் கிராமத்தை சேர்ந்த அந்த பையன், 13 வயசு, அவன் அந்த கூட்டத்தில் இறந்து போனதில் ஒருத்தன். அவனோட அப்பா பன்னீர்செல்வம் சிபிஐ கேட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார். அவரை தவிர பிரபாகரன் ஒருத்தர், அவரோட மனைவி பாத்திமா பானு, அவங்க அந்த கூட்டத்தில் இறந்து போனவங்க. அவங்க இந்து முஸ்லீம் திருமணம். அந்த பாத்திமா பானுவோட கணவர் பிரபாகரன் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. மூணாவது சந்திரான்னு ஒருத்தங்க இறந்து போயிருக்காங்க. அவங்களோட கணவர் செல்வராஜ் சிபிஐ கேட்டு அங்கே போயிருக்கார். இந்த செல்வராஜோட அட்வொகேட்டு பேர் லட்சுமி நாராயணன், அந்த பிரபாகரனோட அட்வொகேட்டு பேர் பாலாஜி சீனிவாசன், அந்த பிரத்திக் அப்படின்ற சிறுவனின் அப்பா பன்னீர்செல்வம் அவரோட அட்வொகேட் அமன் மாலிக் அப்படின்னு ஒரு வட இந்தியர். இதெல்லாம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நடக்க போகிற வழக்கின் விவரங்கள். இதில் நமக்கு அடிப்படையாக எழுகிற கேள்வி என்ன அப்படின்னாக்க, இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிற அந்த 3 ஃபேமிலிஸுமே ரொம்ப ரொம்ப சாதாரண பின்னணியை கொண்டவர்கள். பெரும்பாலும் உழைக்கும் வர்க்கம், டவுன் டு பீப்புள், கூலி தொழிலாளிங்க. இவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கருப்பா சவப்பா தெற்க இருக்கா வடக்கா இருக்கான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு விவரம் இவர்களுக்கு கிடையாது. அவருடைய சமூக வாழ்நிலை அப்படிப்பட்டது. இப்படியெல்லாம் எடுத்தேறி போய் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிடுற அளவுக்கு அவங்களுக்கு விவரம் இல்லாதவர்கள். அவங்க எப்படி இவ்வளோ தூரம் போயிருக்க முடியும்? மாநில அரசின் விசாரணை அமைப்புகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீதிமன்றம் அமைத்த அஸ்ரா கார்க் தலைமையில் இருக்கிற அந்த SIT மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற முடிவை இவங்க எப்படி எடுத்தாங்க? அதுக்கு ஏதாவது தர்க்க நியாயம் இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ இந்த 3 பேரையும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது aadhav arjuna. Aadhav Arjuna தான் இந்த வழக்கை மிக ஆரம்பத்திலேருந்து எப்படியாவது சிபிஐக்குள்ளே கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்கார். ஏன்னா அவர் போய் நிற்கிற அந்த பாஜக நீங்கள் எப்படியாவது இந்த வழக்கை சிபிஐக்குள்ளே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த கேஸ் எப்போ ஆரம்பிச்சதோ செப்டம்பர் 27 அந்த ஸ்டாம்பீட் நடந்த அடுத்த 1-2 நாள்லேயே வழக்கை சிபிஐக்கு மாற்று அப்படின்னு சொல்லி எல்லா பாஜக காரங்களும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது தவெகவுக்கும் அந்த நிலைமையில் பயம். அவங்களோட அரசியல் வரலாற்றில் கட்சி ஆரம்பித்த இந்த ஒரு வருஷம் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனையை, அதுவும் எடுத்த எடுப்புலேயே இவ்வளவு மாபெரும் பிரச்சனையை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் இதை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு அச்சம். அந்த நேரத்தில் பாஜக உள்ளே பூந்து நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கை கொடுக்க உள்ளே வந்தாங்க. இதை வச்சு மிரட்டி கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது அவருடைய தேர்தல் கால கணக்கு வழக்குகள். அது எப்படி நடக்க தான் போகுது. எனவே எந்த விஷயத்துக்கு வருவோம். அந்த அடிப்படையில் பாஜக உதவுறதுக்கு முன் வந்துச்சு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு இப்போ வேறு வழி தெரியல, விஜய் தரப்புக்கு வேறு வழி தெரியல, பாஜக போய் சரணடைஞ்சாங்க. இப்போ பாஜக சொல்கிறது என்ன, கேஸை எப்படியாச்சும் சிபிஐக்குள்ளே கொண்டு வந்துடு. சிபிஐ அப்படிங்கிறது மத்திய விசாரணை அமைப்பு, அது மத்திய அரசோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்குது, அங்கே என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்றது அவர்களுடைய பார்வை. அதனால தான் சிபிஐ வேணும் சிபிஐ வேணும்னு கேட்டாங்க. இப்போ ஆரம்பத்தில் தவெக சார்பில் aadhav arjuna சார்பில் சிபிஐ கிட்ட ஒரு மனு போட்டிருக்காரு aadhav arjuna கோர்ட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அது இல்லைன்னு வந்துச்சு. இப்போ மறுபடியும் அவர் எஸ்ஐடிக்கு தடை கேட்டு aadhav arjuna போயிருக்கார். அவர் சிபிஐ கேட்கல, அவர் எஸ்ஐடிக்கு தடை கேட்டு போயிருக்கார். மாறா Victim தரப்பில் 3 பேரை கையில் எடுத்து அவங்க மூலமாக சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கார். 3 பேருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா, அதில் ஒரு பையன் 13 வயசு பிரத்திக் அப்படின்னு பார்த்தோம்ல, அவங்க அப்பா பன்னீர்செல்வம் தான் போயிருக்கார். அந்த ஃபேமிலியை தேடி கரூருக்கு போய் ட்ரைப்ஸ் தமிழ் யூடியூப் சேனல்லேருந்து மீட் பண்ணியிருக்காங்க. அந்த இறந்து போன சிறுவனின் தாய் ஷர்மிளா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் மகன் பிறந்து 6 மாதத்துலேயே விட்டுட்டு அவன் ஓடி போயிட்டான். அவன் வந்து அவங்களே பேசுகிறாங்க, 6 மாதத்துலேயே கை குழந்தையா இருக்கும்போதே விட்டுட்டு அவன் ஓடி போயிட்டான். அதுக்கு பிறகு ஒரே ஒரு தடவை கூட எட்டி பார்க்கல, என்ன ஏதுன்னு கேட்கல. இப்போ இறந்து போனதை கேள்விப்பட்டு வந்து தூரமாக நின்னுட்டு அப்போ ஒரு 5-10 நிமிஷத்தில் ஓடி போயிட்டான். அவன் யார் என் மகன் விஷயத்தில் கேஸ் போடுறதுக்கு, சட்டப்படியே லீகல் கார்டியன் நான் தான் அப்படிலாம் அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தத்தில் பன்னீர்செல்வத்தை கையில் எடுத்து இந்த வழக்கை போட வைத்திருப்பது அது உறுதியாக aadhav arjuna தான் அப்படிதான் பல தரப்பாலும் சொல்லப்படுகிறது. இது போக பிரபாகரன், செல்வராஜன் இன்னும் 2 மனுதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பிடிச்சி விசாரிச்சா அது என்ன விவகாரம், அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, யாருடைய இன்ஃப்ளூயன்ஸின் பெயரில் அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, அவங்கள யார் இயக்குவது அப்படின்லாம் தெரிய வந்துடும். அதற்கு எப்படி இவங்க சம்மதிச்சிருப்பாங்க அப்படின்னாக்கா ஒரே ஆப்ஷன் தான், பணத்தாசை காட்டி தான் இவங்களை சம்மதிக்க வைத்திருக்க முடியும். ஒன்று எக்ஸ்ட்ரா பணம் தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அல்லது தவெக தரப்புலேருந்து 20 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க இல்லையா, நாங்கள் சொல்கிறதுக்கு இப்போ ஒத்துக்குங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வாங்க, அப்போ தான் அந்த 20 லட்சம் கிடைக்கும், இல்லாட்டினா அதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த வழியில் அவர்களை மிரட்டி பணிய வைத்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் பணத்தின் மூலமாக மட்டும்தான் இவங்களை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அழைச்சிட்டு போக வாய்ப்பு இருக்குது. இதில் சுவாரஸ்யமான இன்னொரு மேட்ரு என்னன்னாக்க, இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக தாவேக்காரங்க என்ன சொல்கிறாங்க, திமுக இதை வச்சு அரசியல் பண்ணுது அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க இல்லையா அந்த Victim தரப்பு, குறிப்பாக அந்த பன்னீர்செல்வம், அந்த பன்னீர்செல்வத்தோட அப்பா ஒரு தீவிரமான திமுககாரர். அவருடைய மனைவி அந்த ஷர்மிளா, அந்த இறந்து போன பிரத்திக்கோட பையனோட அம்மா இருக்காங்க இல்லையா ஷர்மிளா, அந்த அம்மா அந்த கரூர் ஏமூர் பகுதியோட திமுக தொண்டரணி அமைப்பாளர். அப்புறம் இன்னொருத்தர் அந்த பாத்திமா பானுவோட கணவர் பிரபாகரன், அவர் திமுகவில் தீவிரமாக இயங்கக்கூடிய நபர். செல்வராஜ் என்னன்னு தெரியல, அது விசாரிச்சா தெரிய வரும். ஆக மொத்தத்தில் 2 திமுக காரங்களை கையில் எடுத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கிறது aadhav arjuna தான். ஆக்சுவலி இதில் அரசியல் செய்வதற்கான எல்லா சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் திமுகவுக்கு இருந்திருக்கிறது. இது ஒன்றும் ரகசியமாக நடந்த விவரம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் அப்படி ஒரு மனு வந்திருக்குது, பன்னீர்செல்வம்ன்ற நபர் மனு போட்டிருக்காரு அப்படின்ற செய்தியெல்லாம் ஒரு சில பத்திரிகைகளில் வரத்தான் செஞ்சுது. அந்த ட்ரைப்ஸ் தமிழ் சேனல் பேட்டிலேயே அந்த ஷர்மிளா என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரிகையில் நியூஸ் வந்த பிறகு போலீஸ்காரங்க எங்கள் வீடு தேடி வந்து விசாரிச்சாங்க, என்னவோ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டுறீங்களாமே அப்படின்னு கேட்டாங்க, அவங்க சொல்லி தான் எனக்கே விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதை பற்றின அறிக்கைகள் கொடுத்துருப்பாங்க.
அதை வச்சு இவங்க ஒரு கவுண்டர் மூவ் பண்ணி, அதான் சர்மிளா வந்து திமுக தொண்டரணியிலே இருக்கிறாங்களே, அவங்கள வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்கலாம். இல்லை என் கணவர் வழியாக இப்படி ஒரு கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு ரைட்ஸ் கிடையாது, நான் தான் லீகல் கார்டியன், அவருக்கு எனக்கும் போக்குவரத்து இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அதற்கான சாத்தியங்கள் இருந்தும் கூட திமுக அதை பண்ணலை, கோட்டை விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் திமுக அரசியல் பண்ணுது அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த உறவினர்கள் அப்படின்ற அடிப்படையில் இவங்களை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தினாக்க அந்த கிரவுண்டில் சுப்ரீம் கோர்ட்டு இதில் சிபிஐ கொடுத்துரும் அப்படின்ற நம்பிக்கை ஆதவ் அர்ஜுனா தரப்புக்கும் தவெக தரப்புக்கும் இருப்பது போல் தெரிகிறது. அதற்கான வாய்ப்பு ரொம்ப சொற்பந்தான். ஏன்னா எஸ்ஐடி இப்போ தான் விசாரணையை தொடங்கியிருக்குது. அதன் மீது நம்பிக்கை இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்வதற்கு எந்த கிரவுண்டும் இல்லை. எஸ்ஐடி மாநில அரசு அமைத்த விசாரணை அமைப்பு கிடையாது, அது நீதிமன்றம் அமைத்த விசாரணை அமைப்பு. அதனால் ஸ்டேட் கவர்மெண்டோட என்கொயரி பாடி போல் இதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு, கேன்சல் பண்ணுறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, எங்களுக்கு மாநில போலீஸ் விசாரிக்க வேண்டாம், சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை எழுப்புவதற்கு அந்த குற்றமளித்த தரப்பு அப்படிங்கிறது மாநில அரசாக இருக்கணும், காவல்துறையாக இருக்கணும். அந்த சிவகங்கை அஜித்குமார் கேஸில் அதுதான் நடந்துச்சு. அங்கு குற்றம் இழைத்ததாக கூறப்பட்ட தரப்பு மாநில காவல்துறை. அதனால தான் மாநில அரசே அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுனுச்சு. இப்போ கரூர் விஷயத்தை பொறுத்தவரையிலும் குற்றமிழைத்தது மாநில அரசு அப்படின்னு ஒரு சார்ஜ் இல்லை. பொதுவெளியில் சோசியல் மீடியாவில் அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டாலும் கூட நீதிமன்றத்தில் அஃபீஷியலாக இல்லை. கரூரில் புஸ்ஸி ஆனந்த், அந்த ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்களோட ஜாமீன் மனு மீதான விசாரணையில் தவெக வழக்கறிஞர் அறிவழகன் கோர்ட்டில் போய் என்ன சொன்னார் அப்படின்னா, கரூரில் நடந்தது சதி கிடையாது, அது ஒரு விபத்து, சொந்த கட்சி தொண்டர்களையே கொல்லணும் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா, அங்கே நடந்தது விபத்து தான் அப்படின்னு திட்டவட்டமாக அங்கே ஒத்துக்கிட்டார். ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஆதவ் அர்ஜுனா போட்டிருக்கிற மனு இருக்கு இல்லையா, அதில் இந்த சதி கோட்பாட்டு தியரியெல்லாம் அவர் விளக்குறாரு. அது வந்து எஸ்ஐடிக்கு தடை கேட்டு போட்டிருக்க மனுவில் கரூரில் வந்து நாங்கள் பெரிய இடம் கேட்டோம், சின்ன இடத்த கொடுத்துட்டாங்க, செந்தில் பாலாஜியோட ஆட்கள் உள்ளே பூந்து என்னவோ பண்ணிட்டாங்க. அப்புறம் நீதிபதி செந்தில்குமாருக்கு இந்த வழக்கில் ஒரு ப்ரொஜுடிஸான ஒரு பார்வை அவருக்கு இருந்திருக்குது, ஒரு உள்நோக்கம் கொண்ட அல்லது ஒரு முன் தீர்மானம் கொண்ட பார்வை அவருக்கு இருந்திருக்குது. அதனால தான் விஜய் பற்றி நிறைய கமெண்ட் இப்படி பாஸ் பண்ணிட்டாரு, அவர் அந்த இடத்துலேருந்து ஓடி வந்துட்டார், மேன்மேட் டிசாஸ்டர், ஆறுதல் சொல்லக்கூட தாவேக்காங்க ஆள் யாரும் இல்லை, இப்படியெல்லாம் நீதிபதி சொல்வதற்கு பின்னால் அவருக்கு ஒரு முன் தீர்மானம் கொண்ட பார்வை இந்த வழக்கின் மீது இருந்துள்ளது. அதனால் அத்தகைய நீதிபதி அமைத்த எஸ்ஐடி செல்லாது அப்படிங்கிறது இப்போ ஆதவ் அர்ஜுனா அதில் சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கின் விசாரணையின் போது ஆதவ் அர்ஜுனா மனுவில் கூறப்பட்ட இதே தர்க்கங்களை நீதிமன்றத்தில் வைத்தால் இப்போ என்ன அதில் முரண்பாடு எழும் அப்படின்னா, இதே தவெக தரப்பு தான் கரூர் நீதிமன்றத்தில் கரூரில் நடந்தது விபத்து தான், அது சதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அவர்கள் முன்வைத்த அதே ஆர்குமெண்ட்டை அவர்களே முரண்பட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடணும்.
அதனால் இது எல்லா வகையிலையும் காம்ப்ளிகேட்டான ஒன்று தான். அதையும் மீறி கோர்ட் இந்த விஷயத்தை சிபிஐக்கு மாற்றி விடுகிறது அப்படின்னாக்க அது விமர்சனத்துக்குரிய ஒன்றாக மாறும். இதில் பாஜகவோட இன்ட்ரெஸ்ட்டையும் அவருடைய எதிர்கால நோக்கத்தையும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சிக்கு பிரச்சனைனாக்க அவங்க உள்ளே புகுந்து நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் அளிக்கிறது போல் அவர்களை அரவணைத்து மேலே இருக்கிற கூடு மட்டும் அப்படியே வச்சுட்டு உள்ளே இருக்கிற உயிர், நரம்பு, எலும்பு எல்லாத்தையும் உருவி எடுத்துடுறது அந்த கட்சியோட பழக்கம். இப்படி பாஜகவோட சகவாசம் வச்சுக்கிட்ட பல மாநில கட்சிகள் காணா பணமாக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது வந்து கடந்த கால வரலாறு. அந்த அடிப்படையில் இப்போ தவெகவை நோக்கி அவங்க வர்றாங்க. மற்ற மாநில கட்சிகளுக்கும் தவெகவுக்கும் என்ன வித்தியாசம்னாக்க, மற்ற மாநிலங்களில் கட்சி ஆரம்பித்து ஏதோ ஒரு சில தேர்தல்களை சந்தித்து கொஞ்சம் எம்எல்ஏ எம்பின்னு ஜெயிச்சு பதவி அதிகாரத்தை அனுபவித்து அதுக்கு பிறகு அவங்க இவங்கள்ட்ட சிக்கி சின்ன பின்னமானாங்க. தவெகவுக்கு ஆரம்பமே 7.5 ஆரம்பிக்கும் போது இப்படி போய் பாஜகவிடம் சரணடைய வேண்டிய நிலைமை. எனிவே பாஜக சிபிஐ என்கொயரி கேட்கிறது. தவெகவை பொறுத்தவரையிலும் அதை ஏற்றுக்கொள்வதை தவிர அவர்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. தவெக என்ன நினைக்குது அப்படின்னாக்க, அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த எஸ்ஐடி தீவிரமாக விசாரித்து டக்குன்னு அவங்க பாட்டுக்கும் விசாரணை அறிக்கையை கொடுத்து தவெக மேலே தான் தப்பு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு விட்டால் அது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் அப்படிங்கிறது அவங்களோட கவலை. அதனால் தற்காலிகமான எஸ்ஐடி விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்கு இவங்க பக்கம் ஓடிட்டாக்க சிபிஐ என்கொயரி அப்படின்னு சொல்லி வருஷ கணக்கில் வச்சு இழுக்கலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட உத்தரவாதத்தை பாஜக தரப்பு தந்திருக்கும். அதனால் சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்ற கோரிக்கையை பாஜக எழுப்புறது, விஜய், தவெக, ஆதவ் அர்ஜுனா இவங்க எழுப்புறது, இதையெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் தவெகவோட தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த சிபிஐ கோரிக்கைக்கு பயங்கரமாக ஃபயர் விடுறாங்க. அவங்களோட எண்ணம், ஓட்டம், கண்ணோட்டம்லாம் சிபிஐ அப்படிங்கிறது சினிமாவில் வர்ற சிபிஐ அப்படி நினச்சிக்கிறாங்க போல இருக்கு. ஆனால் சிபிஐ என்பது பாஜகவோட ஒரு விங் போல, அந்த கட்சியின் ஒரு அமைப்பு போல மாற்றப்பட்டு வெகுகாலமாகிறது. ரொம்ப சந்தேகம் இருந்துச்சுனாக்க அஜித்குமார், அந்த சிவகங்கை காவலாளி அஜித்குமார் அவருடைய மரணத்துக்கு நீதி கேட்டு சேப்பாக்கத்தில் தவெக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதோட விஜய் ஸ்பீச் இருக்குது, அதை போய் கேட்டு பாருங்கள். அதில் விஜயே சொல்லியிருக்கிறார், சிபிஐ அப்படிங்கிறது பாஜகவோட கைப்பாவையாக மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி விஜயே சொல்லியிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாவும் பல சந்தர்ப்பங்களில் இதே கருத்தை சொல்லியிருக்கிறார். இவங்க சொல்லி தான் அந்த உண்மை தெரியணும் அப்படின்னு இல்லை, தன்னை எதிர்க்கிற, தான் காலி பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு, அவங்கள மிரட்டுறதுக்கு, அச்சுறுத்துறதுக்கு சிபிஐயை ஒரு ஏவல் படை போல் இந்த பாஜக தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். அது தாவேக்காரங்க இப்போ தான் அரசியலுக்கு புதுசு இல்லையா, அதனால் சிபிஐ மட்டும் வரட்டும், திமுக அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. உண்மையாக காலியாக போகிறது தவெக தான். ஸ்கெட்ச் உங்களுக்கு தான். ஒருவேளை அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த எஸ்ஐடி இந்த கேஸை விசாரித்து ஏதோ சில உண்மைகளை வெளியிட்டு தவெக மேலே தான் தப்பு, இவ்வளோ தண்டனை, அது தண்டனை அப்படின்னு சொன்னாக்க அதில் நீங்கள் மேல்முறையீடு போகலாம், சேலஞ்ச் பண்ணலாம். திமுக உள்நோக்கத்தோடு இதை செய்து விட்டது அப்படின்னு சொல்லி அரசியல் ரீதியாக அதை கிளைம் பண்ணிக்கிறதுக்கு கூட சில கிரவுண்ட்ஸ் இருக்குது. சிபிஐ பக்கம் போயிட்டாக்க உங்களுக்கு அந்த கிரவுண்டும் கிடையாது. அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகளும் அதில் அடிபட்டு போயிடும். இந்த அடிப்படையை கூட அவர்கள் புரிஞ்சுக்கலையா என்னன்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் சிபிஐ சிபிஐ அப்படின்னு கேட்குறாங்க. சிபிஐ கோரிக்கையை நோக்கி இவர்கள் செல்வது அப்படிங்கிறது தவெக அப்படின்ற அரசியல் கட்சியை அதன் தொடக்கத்திலேயே குழியை தோண்டி புதைக்கிறதுக்கு சமம். அதைத்தான் அவங்களே செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்னாக்க, சிபிஐ என்கொயரி கொடுப்பாங்க. அதை முன்வைத்து தேர்தலில் பாஜக, அதிமுக, தவெக இந்த கூட்டு ஒன்று உருவாகும். தேர்தல் முடிஞ்ச பிறகு தாவேக்கான்ற கட்சியோட கட்டமைப்பு ரொம்ப பலவீனமாக இருக்குது, அதில் ஒன்றும் இல்லை. இந்த கேஸ் என்ன கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி போதுமான அளவுக்கு அந்த கட்சியின் தொண்டர்களை தன்வசப்படுத்தி தங்கள் வசம் ஈர்த்த பிறகு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போகுது. ஆரம்பத்தில் விஜய் என்ன நினச்சாரு அப்படின்னாக்க, அதிமுக சும்மா கிடக்கு, கேட்க ஆள் இல்லாமல் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, அதனால் நம்ம திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக கையில் எடுத்தோம்னாக்க அதிமுக தொண்டர்களை எல்லாம் தன் பக்கம் ஈர்த்தரலாம் அப்படின்னு கணக்கு வழக்கு போட்டார். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தாக்க, விஜய் திடீர்னு இந்த ஒரு வருஷம் அரசியல் பேசி ஒரு இளைஞர் கூட்டத்தை ஒன்று திரட்டி கொண்டாந்து வச்சிருக்காரு இல்லையா, இந்த கரூர் இக்கட்டுக்கு பிறகு அந்த இளைஞர் கூட்டத்தை அதிமுகவும் பாஜகவும் தான் ஆளுக்கு கொஞ்சம் பிச்சு எடுத்துக்க போதோ அப்படிங்கிறது தான் இப்போதே இருக்கிற நிலைமையில நம்ம அனுமானிக்க வேண்டியதாக இருக்குது.